Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புதிய அறிவிப்பு இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சிறப்பான அறிவிப்பு இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோ போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மலிவான விலையில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வந்து வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் சர்க்கரையாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மலிவான விலையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறணுங்கிற வகையிலையும் நடுத்தர மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பயன்பெறணுங்கிற வகையில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல சிறப்பான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 1,02,00,000 அட்டைதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நிறைய பேருக்கு வந்து இந்த பெயர் மாற்றம் பண்ணுறதுலையும், இந்த ரேஷன் அட்டையில் பெயர் நீக்கிறதுலையும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுலையும் நிறைய விதமான சிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் கவர்மெண்ட்லேருந்து வந்து மாதம் மாதம் வந்து அந்த குறைதீர்ப்பு முகாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அது ஜனவரி மாதம் இன்னைக்கு 25ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த குறைதீர்ப்பு முகாம் வந்து ஒவ்வொரு வட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சியர் அலுவலகத்தில் அந்த சிறப்பு முகாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஈவினிங் வரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முகாமோட சிறப்புன்னு பார்க்கும்போது ஸோ நான் ஒவ்வொரு ரேஷன் அட்டையிலையும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், பேரை சேர்க்கணும், பேரை நீக்கணும் அப்படிங்கிற வகையில் முகாமில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாகவே அந்த சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கலாம். அந்த அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீக்கிறது, சேர்க்கறது, அதுக்கப்புறமா புதுசாக யாரெல்லாம் அப்ளை பண்ண போகிறாங்களோ அவங்களும் இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாகவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களால வந்து நேரடியாக ரேஷன் கடையில் அந்த பொருட்களை வாங்க முடியாமல் இருக்கும். அதனால் அவங்க யாரையாவது வந்து பார்த்திங்கன்னா சஜஸ்ட் பண்ணி ஸோ எனக்கு பதிலாக இவங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு பதிலாக போய் அவங்க யாரை பரிந்துரைக்கிறாங்களோ அவங்கள போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ அப்படி அந்த பரிந்துரைக்கிறதுக்கு அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற வகையில் அதுக்கு இன்னொரு ஃபார்ம் தனியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த முகாமில் இருக்குது. ஸோ அதை ஃபில் பண்ணி கொடுத்தா அந்த ரேஷன் ஷாப்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அந்த 50 வயது மேலே இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கே வந்து அந்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா விநியோகம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த இலவச முகாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் போய் கலந்துக்கிட்டு ஸோ பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் அந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.